அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்பியா கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ravai kesari தான் நம்ம செய்ய போகிறோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நான் வந்து ரவை வந்து ஒரு இரநூறு கிராம் ரவை எடுத்திருக்கேன். அது வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவு இருக்குது. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சு நம்ம வாசனை இல்லாத ஆயில் வந்து ஒரு நான் ஒரு மூணு ஸ்பூனும் நெய் ரெண்டு ஸ்பூன் எடுத்து தான் நம்ம வந்து இப்போ ரவையை நம்ம வறுக்க போகிறோம். இப்போ நான் எண்ணெய் மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா நம்ம நீங்கள் வந்து ஒரே அளவில் நெய்யிலே சேர்த்தாலும் சேர்க்கலாம், இல்லை எண்ணெயிலே ஃபுல்லாக சேர்த்து நீங்கள் ரவை வறுக்கிறதா இருந்தாலும் வறுத்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். இந்த மாதிரி நம்ம வறுக்கையில் தான் ரவை வந்து அவ்வளோ சாப்பிட்டா kesari வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம நம்ம இந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் நெய் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து ஃபுல்லாக வைக்கக்கூடாது, மிதமான தீயிலே வச்சு தான் நம்ம வறுக்கணும். நம்ம அடுப்பை ஃபுல்லாக வைக்கல கலர் சீக்கிரமே மாறிடும், ரவை வறுபடாது, kesari நல்லா இருக்காது. நம்ம ரவை வறுக்கிறதுல தான் அந்த kesari டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அந்த அளவுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலேயே நான் வந்து பொறுமையாக வச்சு நான் வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா வறுத்துட்டேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கலர் ஒன்று மா ரொம்ப மாறிடக்கூடாது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு அடுத்த பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். நல்லா வறுபட்டுச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிட்டேன். நம்ம வறுத்த பாத்திரத்துலேயே வச்சோம்னா கலர் மாறிடும், அதனால் நான் பிளேட்டில் மாற்றி ஆற வச்சாச்சு. இப்போ இந்த வந்து ஒரு கடாய் வச்சு நான் அந்த ரா கேசரிக்கு தகுந்த மாதிரி தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். மூணு கப்பு தண்ணி, நம்ம ஒரு கப்பு ரவைக்கு வந்து மூணு கப்பு தண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் அதில் மூணு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம kesari கலர் சேர்த்துக்கலாம். kesari கலர் சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து லைஸாக தான் சேர்க்கணும், லைட்டாக சேர்க்கணும், அதிகமாக சேர்த்துடக்கூடாது. அது வந்து kesari டேஸ்ட்டாக இருக்காது. கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து நம்ம ரவையை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்து நம்ம kesari கிண்டையில் தான் அது kesari சூப்பராக ரவை நல்லா புழுங்கி வரும். இப்போ நல்லா கொதிக்கிறதுனா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரவையை சேர்த்து கிண்டணும். அப்போ தான் வந்து கட்டிப்படாமல் இருக்கும், கட்டிகள் எதுவுமே வராது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து க கிளறையில் இப்போ ரவையை உள்ளே சேர்த்தாச்சு பாருங்கள். நல்லா எல்லா ரவையும் உள்ளே சேர்த்து கலந்தாச்சு. நல்லா கை விடாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து வேகமாக வச்சிட வேணாம், கம்மியாக வச்சு தான் நம்ம kesari செய்யணும். நம்ம அடுப்பு அதிகமாக வைக்கையில வந்து தண்ணி சீக்கிரம் வற்றிரும், ரவை புழுங்காமல் ஆயிரும். அதான் நம்ம வந்து அடுப்பை கம்மியாக வச்சு kesari செய்கிறது. இப்போது நான் மிதமான தீயிலே வச்சு தான் கிண்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ நல்லா வெந்து வரட்டும். நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இப்போ வந்து இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா புழுங்க விட்டுறணும், நல்லா வேகணும். இது ஒரு இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருவோம். நல்லா வேகட்டும் ரவை. நல்லா புழுங்கி வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்த்துடலாம். இப்போ ஒரு கப் ரவைக்கு வந்து நம்ம ஒன்றே கால் கப்பு சர்க்கரை சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு கப்பு உள்ளே சேர்த்தாச்சு. திரும்ப ஒரு கால் கப்பு. இப்போ சர்க்கரை ஒரு கப்பே நார்மலாக இருக்கும். இது நல்லா ஸ்வீட்டாக வேணுங்கிறவங்களுக்கு நீங்கள் கூட காப்பு கால் கப்பு எடுத்துக்கோங்க.
இப்போ நான் ரெண்டு ஒன்றே கால் கப்பு நான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு ஒரு நல்ல ரெண்டு கலர் கலர்னோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஏற்கனவே ரவை நல்லா புழுங்கி வந்துருச்சு. அதனால் சர்க்கரை ஓரளவு கரைஞ்சோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ஃபுல்லாக வந்து கரையை விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணோம்னா ரவை வந்து kesari வந்து கொஞ்சம் விரைச்ச மாதிரி ஆயிரும், சாஃப்டாக இருக்காது. நம்ம இந்த kesari காலையில் செஞ்சு சாயங்காலம் சாப்பிட்டோம்னாலும் அவ்வளோ மெதுவாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ஒரு டைம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதுக்கு ஒரு மூணு இல்லை மூணுலேருந்து நாலு ஏலக்காய் வரையும் நல்லா பவுட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. மிக்சியில் பவுட்ரு பண்ணி இப்போ ஏலக்காய் நம்ம சேர்த்துக்கணும். அந்த ஏலக்காய் சேர்க்கறது தான் வாசனை சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டில் தான் நம்ம சேர்க்கணும் ஏலக்காய். இப்போ இதில் ஒரு ஏலக்காய் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்தாச்சு பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு சேர்த்து சேர்த்துடலாம். கடாய் வச்சு தாளிச்சிடலாம். நான் இதுக்கு ஒரு ஐம்பது கிராம் நெய் எடுத்திருக்கேங்க தாளிப்புக்கு. இப்போ நெய் நல்லா காயட்டும். காஞ்ச உடனே இதில் முந்திரி திராட்சை நம்மகிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ நம்ம விருப்பப்பட்டதை நம்ம சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா பொரியட்டும். முந்திரி திராட்சை நல்லா ரொம்ப கலர் மாறிடாமல் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை கேசரியில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெய் நெய்யோடு இந்த கேசரியோட நல்லா இந்த மாதிரி சூடாக கலந்து விடையில அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். kesari சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த kesari வந்து அல்வா மாதிரி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எல்லா பக்கமுமே நெய்யோடு செட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா எந்த அளவுக்கு நெய் பதத்தோடு சூப்பராக வந்துருக்குன்னு. கரண்டிலே ஒட்டாதுங்க. இந்த அளவுக்கு நல்லா பக்குவமாக வந்துடும். நம்ம இந்த மாதிரி செஞ்சால் தான் kesari கரண்டிலே ஒட்டாத அளவுக்கு வந்துடும். kesari சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம அதை வந்து ஒரு பவுலில் சேர்த்து பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பார்க்கையிலே சாப்பிடணும் போல் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஒரு க ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் அதே மாதிரி தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ kesari ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பாருங்கள். உங்களோட கமெண்ட் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.